மாட்டுப்பொங்கல் எதுக்கு கொண்டாடுறோம்னு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. உழவு தொழிலுக்கு உறுதுணையாக விளங்கிய இயற்கைக்கும் கால்நடைகளுக்கும் நன்றி கூறும் நாளே மாட்டுப்பொங்கலாகும். இந்த நாள் தை பொங்கலுக்கு மறுநாள் தமிழர்களால் கொண்டாடப்படுகிறது. இது மாட்டுப்பொங்கல் அல்லது கன்று பொங்கல் எனவும் அழைக்கப்படுகிறது. மக்களின் வாழ்வில் ஒன்றிய கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிப்பதற்காகவும் பசுக்களில் எல்லா தேவர்களும் இருப்பதாலும் பசுக்களை வணங்கி வழிபடும் நாளாக மாட்டுப்பொங்கல் கொண்டாடப்படுகிறது. கால்நடைகளை அழகுபடுத்துதல். மாட்டுப்பொங்கல் தினத்தன்று மாடுகள் கட்டும் தொழுவத்தினை சுத்தம் செய்து கால்நடைகளை குளிப்பாட்டி சுத்தம் செய்வார்கள். மாடுகளின் கொம்புகள் சீவப்பட்டு பளபளக்கும் வகையில் வண்ணம் பூசி கூரான கொம்பில் சலங்கை அல்லது குஞ்சம் கட்டுவார்கள். புதிய மூக்கணாங்கயிறு, தாம்புகயிறு கட்டுவார்கள். கழுத்துக்கு தோலிலான சலங்கை கட்டி மாலையிட்டு அழகுபடுத்துவார்கள். பின்னர் திருநீர் பூசி மஞ்சள் குங்குமம் இட்டு புதிய முக்கணாங்கயிறு, தாம்புகயிறு அணிவித்து அவற்றை பூஜை செய்வார்கள். உழவுக்கருவிகளை சுத்தம் செய்து சந்தனம், குங்குமம் வைப்பார்கள். விவசாயத்தில் பயன்படுத்தப்படும் அனைத்து கருவிகளையும் மஞ்சள், குங்குமம் வைப்பார்கள். தாம்பூலத்தட்டுகளில் தோட்டக்காடுகளில் விளைந்த பயிர் பச்சைகளை வைத்தும் தேங்காய், பூ, பழம், நாட்டு சர்க்கரை என எல்லாம் பூஜைக்காக எடுத்து வைப்பார்கள். தொழுவத்திலேயே பொங்கல் பொங்கி கற்பூர தீபாரதனை காட்டப்படும். இதன் பின் பசு, காளை, எருமை என அனைத்து கால்நடைகளுக்கும் பொங்கல், பழம் கொடுப்பார்கள். கால்நடைகளுக்கு பொங்கல் கொடுக்கும் போது பொங்கலோ பொங்கல், மாட்டுப் பொங்கல், பட்டி பெருக, பால் பானை பொங்க, நோயும் பிணியும் தெருவோடு போக என்று கூறுவார்கள். உழவு தொழிலுக்கு உறுதுணையாக விளங்கும் ஆவணத்திற்கு நன்றி கூறும் நாளே இந்த மாட்டுப்பொங்கலாகும். இப்போது தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் காளை பிடிக்கும் ஜல்லிக்கட்டு விளையாட்டு இந்த நாளில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.